Hi friends, welcome to Arivu Saral. தினமும் வந்து ஒவ்வொரு ஜிகே கண்டென்ட் வந்து பார்க்குறோம். இன்றைக்குரிய கண்டென்ட்டு வந்து என்னங்கிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தோம். அந்த குயிஸோட ஆன்சர் வந்து இந்த வீடியோவோட எண்டிங்கில் வந்து இருக்குது. ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஜிகேவோட கண்டென்ட்டும் வந்து புரியும், லாஸ்ட்டு ஜிகேக்குரிய ஆன்சரும் உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பாரிஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஒலிம்பிக் வந்து நடந்தது. அதோட டேட் என்ன அப்படின்னா ஜூலை டுவெண்ட்டி சிக்ஸிலேருந்து August eleven two thousand twenty four. Total games வந்து தேர்ட்டி டூ. பார்ட்டிசிபேட் கான்ட்ரிபியூட்டர்ஸ் எத்தனை பேர் அப்படின்னா ten thousand five hundred plus. Countries வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ். நெக்ஸ்ட்டு வந்து வின்னர்ஸ் படி வந்து எந்தெந்த கண்ட்ரிலாம் வந்து first place, second place, third ப்ளேஸில் வந்து இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து U S A forty gold, forty four silver, forty two bronze, total one twenty six medals. China forty gold, twenty seven silver, twenty four bronze, total ninety one. Third place goes to Britain, fourteen gold, twenty-two silver, twenty-nine bronze, total sixty-five. Fourth place goes to France, sixteen gold, twenty-six silver, twenty-two bronze, sixty-four total. Fifth place goes to Australia, eighteen gold, nineteen silver, sixteen bronze, total fifty-three. Next வந்து இந்தியாவோட achievements Paris two thousand twenty four ஒலிம்பிக்ஸில் என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து மெடல்ஸ் டோட்டலாக வந்து சிக்ஸு. அதில் வந்து சில்வர் மெடல் வந்து நீரஜ் சோப்ரே ஜாவ்லின் தள்ளுதல், அப்புறம் வந்து பிரான்ஸ் மெடல் வந்து மனு பாக்கர் ஷூட்டிங். மற்ற மெடல்ஸ்லாம் வந்து ஹாக்கி, தடகளம் அதிலெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. இந்தியாவோட வின்னர்ஸ் லிஸ்ட்டு வந்து யாரெல்லாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து Neeraj athletic silver, Indian hockey team in men's hockey team bronze, Manu Bhaker shooting bronze, Manu Bhaker team with Sarabjot shooting bronze, Swapnil shooting bronze, Aman wrestling bronze. இதை பற்றி குயிஸ் வந்து பார்க்கலாம். இதை ஃபுல்லும் வாட்ச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மார்க்கு கண்டிப்பாக கிடைக்கும். Paris two thousand twenty four Olympic எப்போது நடைபெற்றது? The option is two thousand twenty four May to June, two thousand twenty four July twenty six to August eleven.
The answer is two thousand twenty-four July twenty-six to August eleven. The second question is Paris two thousand twenty-four ஒலிம்பிக்கில் வெள்ளி வென்ற இந்தியர் யார்? Abin Raj, Neeraj Chopra. The answer is Neeraj Chopra. The third question is Paris two thousand twenty-four ஒலிம்பிக்கில் மனு பாக்கர் எத்தனை மெடல்கள் வென்றார்? One or two? இந்த கொஸ்டின்குரிய ஆன்சரை வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். லாஸ்ட் வீடியோவில் இருக்கக்கூடிய கொஸ்டின்குரிய ஆன்சர் என்னங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின்குரிய ஆன்சர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். செகண்ட் கொஸ்டின்குரிய ஆன்சர் இயற்பியல். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கண்டென்ட் வந்து பார்க்கலாம் ஜிகேல. Thank you.